நாம கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் மார்க்ஸ் படிக்கணும் அப்படின்னு மார்க்ஸ் நம்ம விட்டுறக்கூடாது. திகாக்காரங்க மட்டும்தான் பெரியார படிக்கணும் அப்படின்னு நாம பெரியார விட்டுறக்கூடாது. அவங்க எல்லாம் அம்பேத்கரை படிக்கிறாங்களோ படிக்கலையோ, கம்யூனிஸ்டுகள் அம்பேத்கரை படிக்கிறார்களோ படிக்கவில்லையோ, திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் அம்பேத்கரை படிக்கிறார்களோ படிக்கவில்லையோ, ஆனால் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒவ்வொருவரும் அம்பேத்கரை மட்டுமல்ல பெரியாரையும் மாமேதை மார்க்சையும் சேர்த்து படிக்க வேண்டும். நாம் மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் புரிந்து கொண்டவர்களாக, உள்வாங்கிக் கொண்டவர்களாக வளர வேண்டும். இந்த பிள்ளைங்க காதுல சின்ன 8வது படிக்கிறதிலிருந்து அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் என்கிற வார்த்தைகள் போய் விழ வேண்டும். இந்த பிள்ளைகள் 8ஆம் வகுப்பு படிக்கிற காலத்திலிருந்து 13 வயது விவரம் தெரிகிற வயதிலிருந்து அவர்களின் காதுகளில் விழ வேண்டிய 3 சொற்கள், 3 மந்திரங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ். இந்த பெயர்கள் ஒவ்வொருவருடைய செவிகளிலும் விழ வேண்டும். ஒவ்வொரு பிள்ளையும் இந்த பெயர்களை உச்சரிக்க வேண்டும். உலக அளவில் தொழிலாளர் புரட்சியை ஏற்படுத்திய மாமேதை காரல் மார்க்ஸ், உலக அளவில் இன்றைக்கு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மாமேதையாக விளங்குகிற ஒரு மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கரின் கெழுதகை நண்பர் இந்த மண்ணில் முதலாளித்துவத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் மிகப்பெரிய சவாலாக விளங்கிய, அச்சுறுத்தலாக விளங்கிய ஒரு சமூக நீதி போராளி தந்தை பெரியார். பெரியார் திராவிட இயக்க தலைவர் என்று நாம் விட்டுவிடக் கூடாது. மாமேதை காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்டுகளின் தலைவர் என்று நாம் புறந்தள்ளிவிடக் கூடாது. ஒவ்வொரு அம்பேத்கரிஸ்டும், அம்பேத்கரை படிக்கிற ஒவ்வொருவரும் காரல் மார்க்ஸை படிக்க வேண்டும், அவருடைய தத்துவத்தை படிக்க வேண்டும், அவருடைய கொள்கையை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அம்பேத்கர் பற்றாளரும் தந்தை பெரியாரின் கொள்கைகளை புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக ஊர்தோறும் அம்பேத்கர் படிப்பகம், ஊன்றுவோம் அம்பேத்கரியம், அம்பேத்கர் அறிவியம் என்கிற முழக்கத்தை நான் முன்வைத்திருக்கிறேன். இது என்னுடைய 60வது பிறந்த நாளுக்கு நான் முன்மொழியக்கூடிய முழக்கம். ஊர்தோறும் அம்பேத்கர் படிப்பகம், ஊன்றுவோம் அம்பேத்கர் அறிவியம். விதை ஊன்ற மாதிரி அறிவை ஊன்ற வேண்டும். இளம் சிறுகள், இந்த சின்ன பிள்ளைகளின் கைகளில் நாம் அதை கொடுத்தால் அவர்கள் புரிஞ்சுக்க வேண்டாம். அம்பேத்கர் படிக்கட்டும், பெரியார் பார்க்கட்டும், அவர் படத்தை, மாமேதை மார்க்சுடைய முகத்தை பார்க்கட்டும். நம்மிலிருந்து, இந்த இளம் பிஞ்சுகளில் இருந்து ஒரு அம்பேத்கர் தோன்றுவார், இந்த இளம் பிஞ்சுகளில் இருந்து ஒரு பெரியார் தோன்றுவார், இந்த இளம் குழந்தைகளிடமிருந்து ஒரு மாமேதை மார்க்ஸ் தோன்றுவார். ஏன்னா வேற யாருக்கும் அந்த தேவை கிடையாது, நமக்கு அந்த தேவை இருக்கிறது. நாம் ஒரே